ராமராமா. அக்டோபர் 30ஆம் தேதி விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி 13ஆம் தேதி வியாழக்கிழமை, சுக்லபக்ஷ நவமி திதி, ஸ்ரவண நட்சத்திரம் மதியம் 2 மணி 50 நிமிடம் வரை, பின்பு ஸ்ரவிஷ்டா நட்சத்திரம், கண்ட யோகா, பாலவகரணம், ஸ்ரவண விரதம். இன்றைய தினம் சிரவணோபவாசம் இருக்கிறவா இன்னைக்கு உபவாசம் இருக்கணும். ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை, யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை.
அந்நிய தேசங்களில் வசிப்பவர்கள் சிரார்த்தங்களை அங்கேயே செய்வது சரியா?
அதாவது பாரத தேசத்தை புண்ணிய பூமின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. ஆர்யாவர்த்த புண்ணிய பூமிஹி அப்படின்னு சாஸ்திரம் சொல்லும். கர்மபூமி இது. அப்ப நாம் கர்மாக்களை பண்ண வேண்டிய ஒரு கடமையில இருக்கக்கூடியதான நாம் இந்த பாரத பூமியில தான் இருக்கணும். நியாயமா விற்த்திக்காக, தொழிலுக்காக, சம்பாத்தியத்துக்காக அந்நிய தேசங்களுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு பாரதம் விலகலாக மற்ற தேசங்கள்ல போய் நாம் வாசம் பண்ணினோம் அப்படின்னாலும் இந்த ஸ்ராத்தம் பண்றச்ச, ஸ்ராத்தம்ங்கிறது வருஷா வருஷம் அப்பா அம்மாவுக்கு நாம் பண்ண வேண்டிய ஒரு செயல் இல்லையா, பிரத்யாப்திக ஸ்ராத்தம். அந்த சமயத்திலேயாவது மறுபடியும் பாரதத்துக்கு வந்து ஸ்ராத்தத்தை அனுஷ்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். சில புஸ்தகங்கள்லையும் பிரபல ஸ்தாபனங்கள் மடங்கள் மூலமாக வெளியிடப்படக்கூடியதான சில புஸ்தகங்கள்லாம் கூட வெளிநாட்டுல ஸ்ராத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாளே அப்படின்னு பல பேர் கேட்கறா. அது பெரிய துரதிருஷ்டவசமானது. நம்மளுக்கு இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது ஒரு பெரிய துரதிருஷ்டம். வெளிநாடுல ஸ்ராத்தங்களை பண்றதுக்கு சாஸ்திரம் அனுமதிக்கலை. இதை நாம் நன்றாக புரிஞ்சுக்கணும். அந்த ஸ்ராத்த சமயத்தை முன்னாடியே நாம் தீர்மானம் பண்ணிண்டு அதுக்கு தகுந்த மாதிரி லீவ் அப்ளை பண்ணி அந்த ஒரு 2-3 நாட்கள் வந்து ஸ்ராத்தத்தை ஸ்ரத்தையா அனுஷ்டானம் பண்ணிட்டு போற மாதிரி நாம் ஏற்படுத்திக்கணுமே தவிர வருஷத்துல 2 நாள் கூட நம்மளால இப்படி பண்ண முடியாதா அப்பா அம்மாவுக்காக? அதனால கட்டாயம் பாரத பூமிக்கு வந்து பாரத தேசத்துலதான் ஸ்ராத்தத்தை பண்ணணும். ஏதோ சில காரணங்கள்னால எனக்கு விசா கிடைக்கல, இல்ல லீவ் கிடைக்கல, ஏதோ தவிர்க்க முடியாத சூழ்நிலை, வர முடியல, ஃப்ளைட்டு கேன்சல் ஆயிடுத்து, இந்த மாதிரி ஏதோ சில காரணங்கள்னால பாரதத்துக்கு வர முடியல அப்படின்னாலும் அந்த ஸ்ராத்தம் பண்ண வேண்டிய நாள்ல பஷ்டாத்தாபப்பட்டு அன்றைய தினம் அப்பா அம்மாவையே நினைச்சுண்டு இருந்து அப்புறம் எந்த சமயத்துல இவன் பாரதத்துக்கு வரானோ கூடிய விரைவில் பாரதத்துக்கு வந்து விட்டு போன ஸ்ராத்தத்தை பிராயஷ்சித்தம் பண்ணி இவன் விட்டு போன ஸ்ராத்தத்தை மறுபடியும் ஆச்சரிக்கணும். இதுதான் சாஸ்திரத்தினுடைய ஒரு அறிவுரை. ராமராமா.